அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பொங்கல் பூஜை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பொங்கல் வந்து நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய அரிசி வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி தான் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா புழுங்கல் அரிசி வந்து ஏற்கனவே வந்து அதை வந்து வேக வச்சு, நெல்லுலேருந்து வேக வச்சு அதை வந்து அரிசி ஆக்கியிருப்பாங்க. அதனால் நம்ம வந்து பச்சரிசி தான் பயன்படுத்தணும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை இல்லாமல் பூசணி இலை, பூசணி இலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பூசணி இலை. அந்த பூசணி இலையில் நம்ம வேக வச்ச பச்சரிசி, இது வந்து மண்பானையில் வேக வச்சுருப்போம். இந்த அரிசியை வந்து நம்ம பூசணி இலையில் வந்து ஃபஸ்ட்டு வைக்கணும். அது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தயிர், எல்லாத்துக்குமே வந்து தயிர் வந்து நம்ம வந்து ஊற்றணும். அடுத்து வெல்லம், அப்புறம் வாழைப்பழம், இது எல்லாமே வந்து நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கியமானது பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு, மொச்சக்கொட்டை, பூசணிக்காய், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு. இதை வந்து ஒரு பொரியல் வந்து செஞ்சுருப்போம். இந்த பொரியல் எல்லாமே வந்து நம்ம கூட அது கூட வச்சு நம்ம வந்து சக்கரை பொங்கல் தனியாக செஞ்சுருப்போம். அதையும் வச்சு நம்ம வந்து சாமிக்கு வந்து வழிபாடு பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு மேலே மொட்டை மாடி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பூசணி இலையை வந்து சூரிய வழிபாடு வந்து பண்ணுவோம். இந்த வழிபாடை வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நல்ல நேரம், பொங்கல் பண்டிகை அன்றைக்கி நல்ல நேரம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், கருணக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், சீனி அவரை, பூசணிக்காய் துண்டு, பிடிக்கிழங்கு, அப்புறம் வெல்லம், பச்சரிசி கலவை, வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சக்கிழங்கு, இது எல்லாமே வந்து நம்ம வச்சுட்டு கரும்பு சோகையோடு நம்ம வந்து சோகை வெட்டாமல் ரெண்டு பக்கமும் வச்சுட்டு நம்ம வந்து கரும்பு வந்து வச்சுட்டு தீபார்த்தனை காமிக்கணும். தீபார்த்தனை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூரியனை வழிபட்டுட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு 3 வாட்டி வந்து நம்ம வந்து சூரியனை பார்த்து நமஸ்காரம் வந்து பண்ணணும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காகத்துக்கு அந்த பூசணி இலையை வந்து ஒரு உணவு வந்து நம்ம வந்து வச்சுட்டு அப்புறம் குழந்தைகளுக்கு சக்கரை பொங்கல் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு வந்து நம்ம சாப்பிட வேண்டும். காய்கறி வகைகளை சமைத்து வெண்பொங்கலை மதிய வேளையில் சாப்பிட வேண்டும். இரவில் முன்னோரை நினைத்து இனிப்பு வகைகள் புத்தாடை வைத்து வணங்க வேண்டும். புத்தாடையை தானமாக கொடுத்துவிட வேண்டும்.